நம் வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும், துன்பம் இருந்தாலும், வேதனை இருந்தாலும், கண்ணீர் இருந்தாலும், எல்லாம் முடிந்துவிட்டது என்று தோன்றினாலும் இயேசுவில் நாம் நம்பிக்கை வைத்து ஜெபிக்கும் பொழுது இயேசு நம்மை காப்பாற்றுவார் என்பதை பற்றி தெல்லம் தெளிவாக விளக்குகிறது மத்தேயு பதினான்காம் அதிகாரம் முப்பதாம் இறைவார்த்தை. நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். அப்பொழுது பெருங்காற்று வீசியதைக் கண்டு அஞ்சி அவர் மூழ்கும் போது, ஆண்டவரே, என்னை காப்பாற்றும் என்று கத்தினார் என்று கூறுகிறது. இந்த வார்த்தைகள் புனித பேதுரு தான் கடலில் மூழ்கிய போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பார்த்து கூறிய வார்த்தைகள். உடனடியாக இயேசு கையை நீட்டி அவரை பிடித்து காப்பாற்றினார் என்று பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் கலங்கும் பொழுது, வேதனையில் வாழும் பொழுது, நம்மை யாருமே புரிந்து கொள்ளவில்லையே என்று இருக்கும் பொழுது, வாழ்வின் விளிம்புகளில் இருக்கும் பொழுது இயேசுவை நோக்கி இந்த வார்த்தைகளை சொல்லி அழைப்போம். கண்டிப்பாக இறைவன் நம்மை காப்பாற்றி நமக்கு அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்வார்.